தமிழ்நாட்டு நடிகர் மணிகண்டன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், இந்த எழுதுறதுனாலே இவனுங்க வந்து ஒரு டீயை வாங்கி கொடுத்துட்டா போதும்னு நினைக்கிறாங்க, அது ரொம்ப தப்பு அப்படின்னு மனசை வெறுத்து போய் சொல்லியிருந்தார். இந்த ரைட்டிங், ஒரு திரைக்கதை, அது வசனம், ஒரு கதை அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வந்து இந்த கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்லாம் போட்டு போட்டு அது சப்போஸ் நம்ம டைரக்ஷன் மட்டும் பண்ணால் நம்ம வந்து டொக்காயிட்டுமோ அப்படின்னு நினச்சிருவாங்களோன்றதுக்காகவே வந்து இந்த மாதிரியான தாட் ப்ராசஸால் போண்டியான தயாரிப்பாளர்கள், திருவோடி அந்த தயாரிப்பாளர்கள் நிறைய பேர்னு வச்சுக்காங்களேன். மலையாள திரைப்படமான thalavan, இந்த திரைப்படத்தை பொறுத்தவரையிலும் ரெண்டு ரைட்டர்ஸ் வந்து இதில் எழுதியிருக்காங்க. ஆனந்த் தேவர்காட், சரத் பெரம்பா பெரம்பாவூர், இவங்க ரெண்டு பேர் தான் அதுக்கான ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காங்க, கதை திரைக்கதை எழுதியிருக்காங்க. அதில் என்னென்னா டைரக்டர் வந்து டைலாக்ஸ் எழுதியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு சில பொறுப்புகள் இன்னொருத்தவங்கிட்ட கொடுக்கும்போது அந்த படம் வந்து எந்த அளவுக்கு வரும் அப்படின்றதுக்கு உதாரணமாக இந்த thalavan படத்தை நான் சொல்லுவேன். ஸோ இந்த திரைப்படத்துடைய விரிவான விமர்சனத்தை இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் வித் அஸ். thalavan அப்படின்னு என்ன சார்னா சீஃப், தலைவன், அதாவது ஒரு என்ன என்னது வழிநடத்தக்கூடியவன் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த படத்தில் வந்து பிஜு மேனன், ஆசிஃப் அலி, மியா ஜார்ஜ், அனுஸ்ரீ இவங்களாம் பிரதான கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. திலீஷ் போத்தன்லாம் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை ஜிஸ் ஜாய் இயக்கியிருக்கிறார். ரைட். இப்போ இந்த படத்துடைய கதை என்ன? ஐயப்பனும் கோஷியும்னு ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுலேயும் பிஜு மேனன் இருப்பார், பிருத்திவிராஜ் இருப்பார். இதில் என்ன மேட்டர்னா ரெண்டு பேருக்குமே ஈகோ. இந்த ஈகோ எவ்வளோ தூரம் எடுத்துன்னு போகுதுன்றது மிக சுவாரஸ்யமான திரைக்கதையாக ஆக்கியிருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு ஈகோ சம்மந்தப்பட்ட விஷயமோ அப்படின்னு நம்ம நினைக்க போகும்போது அது எங்கெங்கே எடுத்துன்னு போகுது, அது என்ன கதை அப்படின்னா, பிஜு மேனன் வந்து சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், முன்கோபம் இதெல்லாம் பயங்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஸ்ஐயாக வராரு நம்ம ஆசிஃப் அலி. அவர் தான் வந்து காசிக் கார்த்திக் வாசுதேவன். ஸோ இவங்க ரெண்டு பேருமே உள்ளார வரும்போது இவரும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, இவங்களும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. ஸோ இந்த ரெண்டு பேருமே, அதாவது சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அண்ட் எஸ்ஐ, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேருமே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா பல பிரச்சனைகளை அந்த ஸ்டேஷன் சந்திக்குது. அது மட்டும் கிடையாது, ஒரு மிகப்பெரிய குற்ற வழக்கில் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மாற்றாரு. அதுலேருந்து அவங்க வெளிவந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த திரைப்படத்துடைய கதை. ரைட். ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்துடலாம். பிஜு மேனன் பிரித்து மேய்ஞ்சிட்டார். முக்கியமாக ஜெயிலுக்கு போகிறப்பையும் சரி, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி எடுத்துன்னு போகிறப்பையும் சரி, சாப்பாடு வச்சு அந்த சாப்பாடை சாப்பிடாம அப்படியே அதை வெறிச்சு பார்க்குற இடங்களாக இருக்கட்டும், நிறைய இடங்களை வந்து பிஜுமேனன் வந்து பின்னி பெடல் எடுக்கிறாருன்னு சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆசிஃப் ஆசிஃப் அலி சின்ன சின்ன இடங்களில் வந்து அழகாக முகபாவங்களை, அதாவது மரியாதை கொடுத்து பேசுங்க சார் நீங்கள் அப்படின்னு கே கேட்குற இடமா இருக்கட்டும், ரொம்ப தெனாவட்டா சில விஷயங்கள் பதில் சொல்கிறதா இருக்கட்டும், திலேஷ் போத்தன் மாதிரியான சீனியர் ஆஃபீஸர்கிட்டே வந்து நியாயத்தை எடுத்துரைக்கிறது, கோபமாக சொல்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், ரொம்ப நல்லாவே ஆசிஃப் அலி பண்ணியிருந்தார். மியா ஜார்ஜ் ஒரு கால் வந்து வளைச்சிக்கிட்டு நடக்கணும், அது ரொம்ப சிறப்பாகவே அவங்க பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்தில் அனுஸ்ரீயும் அவங்களுடைய பாட்டை சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. திலேஷ் போத்தனை வந்து உங்களால் ஜட்ஜே பண்ண முடியாது. அந்த முகத்தை வந்து நல்ல கேரக்டர்லையும் எடுத்துன்னு போகலாம், கெட்ட கேரக்டர்லையும் எடுத்துன்னு போகலாம். அந்த மாதிரி இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் தான். உதாரணத்துக்கு அந்த ஸ்டேஷன்லேயே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட சுபாவம் அப்படின்னும் போது அந்த சிரிப்பு, அந்த அந்த பச்சையாக சிரிக்கிறது, அதை அந்த கேரக்டர் ஜட்ஜே பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஆர்டிஸ்ட்டை வந்து அவங்க செலக்ட் பண்ணது அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையிலையும் சூப்பர். அடுத்தது டெக்னிக்கலி பார்த்தா சரண் வேலாயுதன் தான் இந்த படத்திற்கான சினிமாட்டோகிராஃபி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு லைவ்லினஸை படம் ஃபுல்லாக எடுத்து வந்தார். அதே மாதிரி இப்போ இன்டீரியரில் வந்து ஒரு ஷாட் வந்து இங்கேருந்து இதோடு நிற்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த ஷா இங்கே ஷார்ட் கம்போசிங்ஸே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எடிட்டிங் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சூரஜ் இஎஸ் தான் வந்து இந்த படத்திற்கான எடிட்டிங் பண்ணியிருந்தாங்க. சவுண்ட் டிசைன்ஸும் ஃபண்டாஸ்டிக்காகவே பண்ணியிருந்தாங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் முக்கியமாக படத்தை வந்து தூக்கி நிறுத்துறது பேக்ரவுண்ட் ஸ்கோரு. தீபக் தேவுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, சா ஒரு சாங் ஒன்று நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. வயலின் நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து என்னென்னா அந்த அந்த பரிதாபம், அந்த பாவம், அதை வந்து எடுத்துகிட்டு போன விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எஸ்பெஷலி அந்த குழந்தையோட ஆசிஃப் அலி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற இடம், அந்த சீன், அதை ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ டெக்னிக்கலியும் சூப்பர். இதுக்கப்புறம் வந்து ஸ்பாய்லர்ஸ் அலர்ட் இருக்குது, அதனால் வந்து தயவுசெய்து படம் பார்க்காத பார்த்து வந்துருங்க. What is a minus point அப்படின்னா, அதாவது இவங்கெல்லாம் கூட்டாங்க, இவங்கெல்லாம் வர சொன்னாங்க அப்படின்றதுக்காக ஒருத்தவங்க போயிட முடியுமா, ஒரு பொண்ணு போயிடுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. எல்லாத்த விட ஒரு ரவுடியோட பொண்டாட்டி இவ்வளோ வெள்ளந்தியாக இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஸோ அந்த சீனை வந்து இன்னும் கொஞ்சம் கன்வின்சிங்காக எழுதியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். Right, what is a take away? ஒரு திரைப்படத்தில் நம்ம ஏதாவது கற்றுக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, நான் ரொம்ப நேர்மையான கொம்பன், இந்த கதைலாம் கிடையாது. இயற்கை வந்து ரொம்ப குரூரமானது. நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, உங்களை மாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் அது பண்ணும். இல்லை நான் ரொம்ப யோக்கியமானவன், நான் ரொம்ப அப்பழுக்கா இல்லாதவன், அப்போ உனக்கு ஏன் கோபத்தை வச்சான், அந்த கோபம் எவ்வளோ பெரிய விஷயத்தை எடுத்துன்னு போய் நிற்கிது அப்படின்றது இந்த படம் பார்த்து கற்றுக்கலாம். பிஜு மேனன் வந்து ஒரு நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் தான், ஆனால் முன்கோபம் அழிச்சிடும். அதே நேரத்தில் ஆசிஃப் அலியும் நேர்மையான போலீஸ் ஆஃபீஸர் தான், ஆனால் கோபம், இந்த மாதிரி முன்கோபத்தினால என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத இந்த திரைப்படத்தின் மூலமாக நம்ம கற்றுக்கலாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாகவே இருந்தாலும் உங்களை நிறைய இடங்கள்ல வந்து அடித்து தோ துவம்சம் பண்ணிடும் இயற்கை. அது அதுதான் அதனுடைய நியதின்னு வச்சுக்காங்களேன். Right. So what is the conclusion and rating? இந்த படத்துக்கான ரேட்டிங் அஞ்சுக்கு நாலு. ஏன் சொல்கிறேன்னா, இது கதையை மட்டுமே தனியாக எழுதினவங்க ஆனந்த் தேவர்காட் அண்டு சரத் பெரம்பாவூர். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களால் ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு சிக்கல், அதாவது முடிச்ச போட்டு அதை அவிழ்க்கிற இடங்கள்ல வந்து சிறப்பாக செஞ்சுருக்காங்க. அது மிக அழகாக ஜிஸ் ஜாய் வந்து இயக்கி இருக்கிறார். அதே மாதிரி நடிகர்களுடைய பெரும் பங்கு என்னன்னா, ஒரு லைவ்லினஸ்ஸாக படத்தில் நம்ம வந்து உள்ளார எடுத்துகிட்டு போகிற விஷயம் முக்கியம். மிக முக்கியமாக பாதிக்கப்பட்ட அப்பனுடைய அழுகை இருக்கு இல்லையா, அதெல்லாம் அது அந்த குழந்தை வந்து பொ பொம்பளை குழந்தை வந்து அம்மாவை தேடி இறக்குற இடம், போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் வந்து அந்த இடத்துல இருக்கிற பிஜிஎம், இந்த மாதிரி நிறைய இடங்களை நிகழ்ச்சியான இடங்களை படம் ஃபுல்லாக சொல்லிட்டு போகலாம். அதே நேரத்தில் நம்ம இவனா அவனா அவனா இவனா அப்படின்ற ஆடுபுலி ஆட்டத்துலேயும் திரைக்கதையிலையும் கதையிலையும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அதனால இந்த படத்துக்கு அஞ்சுக்கு நாலு. இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. சென்னை தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. வித் சப்டைட்டிலோட பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.